ஒரு தரமான மேட்ச் நடந்திருக்குங்க டெஸ்ட்டில். அதுவும் யார் யாருக்கு அப்படின்னா வெஸ்ட் இண்டீஸ்க்கும் நியுசிலாந்து டீமுக்கும் நடந்த ஒரு நடந்த இப்போதைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த test match. Hi guys, welcome to Mattapanthu channel. நான் உங்கள் பிரகாஷ். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போமா? வெஸ்ட் இண்டீஸு தோற்றுருவாங்க அப்படின்னு தான் நினச்சிருப்பாங்க எல்லாருமே. நூற்றுக்கு எண்பது பர்சன்டேஜ் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் இருந்துச்சு. எப்போ நாலாவது நாள் வரைக்கும் அந்த ஒரு கண்டிஷனில் தான் வெஸ்ட் இண்டீஸ் டீம் இருந்துச்சு. ஆனால் அதில் இருந்து ஒரு நாலு பேர், நாலே நாலு பிளேயர்ஸ்னால சிறப்பான ஒரு கம்பேக் கொடுத்து அந்த போட்டியவே ட்ரா பண்ணிட்டு போயிட்டாங்க. யார் யார் அப்படின்னா ஹோப்பு, கிராவிஸு, கேமர் ரோச்சு, இவங்க மூணு பேர் சேர்ந்து ஒரு தோக்க வேண்டிய மேட்சை ரொம்ப திறமையாக, அதுவும் அவங்க ஊர்லேயே போயிட்டு அவங்கள கை ஒழிக்க வலிக்க விட்டு ஜெயிச்சிருக்காங்க. சாரி, ட்ரா பண்ணியிருக்காங்க மேட்ச்சு. அப்படி என்ன தான் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போமா? வெஸ்ட் இண்டீஸ்க்கு டார்கெட் வந்து ஐநூற்றி முப்பத்தோரு ரன் வச்சுட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸ் விளையாடுது West Indies West Indies team. எழுபத்தி ரெண்டு ரனுக்கு நாலு விக்கெட்டு போயிட்டாங்க. எழுபத்தி ரெண்டு ரனுக்கு நாலு விக்கெட்டு. ஆனால் அந்த ஃபோர்த் டேயில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டுக்கு நாலு அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டாந்து வச்சுட்டு வச்சுட்டு அன்னைக்கு ஃபோர்த் டே முடியுது. லாஸ்ட் நாலு கையில் ஆறு விக்கெட் இருக்குது. ரன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்தொம்போது ரன்னு அடிக்கணும். ஆறு விக்கெட்டு கையில் இருக்குது. பேட்ஸ்மேன் யார் யார் நிற்கிறாங்கன்னா ஹோப்பும் கிராவிஸும் நிற்கிறாங்க. அஞ்சாவது நாள் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆன கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு விக்கெட்டு வந்துருச்சு. யார் யார் போயிட்டாங்கன்னா ஹோப்பும் புதுசாக வந்த ஒரு பிளேயரும் போயிட்டாங்க. களத்தில் நிற்கிறது யார் யார்? கிரேவிஸும் கேமர் ரோச்சும் நிற்கிறாங்க.
சத்தியமாக இது இந்த டீமே மேட்ச் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிருப்பாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நானூற்றி எண்பத்தெட்டு பால், கிட்டத்தட்ட அறுபது ஓவர் ஒட்டி நின்றுருக்காங்க ரெண்டு பேருமே. எதுக்கு கேமர் ரோச் வந்து பவுலரு, ஆல்ரவுண்டர் கூட கிடையாது, ஒரு பவுலரு. அவர் மட்டுமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி மூணு பால் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அப்படின்னா எவ்வளோ ஒரு மன உறுதியாக இருந்திருப்பாங்க, எவ்வளோ ஒரு மனத்திடம் வேணும் இந்த போட்டியில் ஜெயிக்கணும், இல்லைன்னா ட்ரா பண்ணணும். ஏன்னா மேக்ஸிமம் ட்ரா பண்ணால் தான் மெயின் பண்ணி தான் வந்திருப்பாங்க. கடைசியில் மேட்சே ட்ராவும் பண்ணிட்டாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. இந்த மாதிரி இப்போ உள்ள இந்திய டீமில் இல்லை. ஓகே, ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும். ஆனால் இப்படியே விட்டுட்டாங்கனாக்கா நல்லா இருக்காது. நம்ம டீம் வந்து டி டுவெண்ட்டி மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுது இந்தியா, டெஸ்டெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. அது மாதிரி ஐபிஎல்ல நல்லா விளையாண்டுட்டாலுமே அவங்களுக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்துட்றாங்க. டொமஸ்டிக் போட்டியில் விளையாடுற யாருக்குமே வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியே போச்சுனாக்கா நம்ம டீம் வந்து ரொம்ப மோசமாக போயிடும். எவ்வளவோ அவசரத்தில் இருக்கிற நாம சத்தியமாக கேவலமாக போயிடுவோம்.